அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, இறுதி ஹஜ்ஜின் போது நான் நபி ஸல் அவர்களின் உரையை கேட்டேன். அல்லாஹ்வை அவர்கள் புகழ்ந்து போற்றி உபதேசம் செய்தார்கள். அப்போது, அறிந்து கொள்ளுங்கள், பெண்களிடம் சிறந்த முறையில் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர்கள் உங்களிடம் கட்டுப்பட்டு உள்ளவர்களாவர். அது அல்லாத எதையும் நீங்கள் அவர்களிடமிருந்து சொந்தமாக்கிக் கொள்ளாதீர்கள். எனினும் அவர்கள் தவறான செயலை செய்தாலே தவிர தவறு எதுவும் செய்து விடாதீர்கள். அவர்கள் பாவம் செய்துவிட்டால் அவர்களை படுக்கையிலிருந்து ஒதுக்கி வையுங்கள். கடுமையாக இல்லாமல் லேசாக அடியுங்கள். உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் அவர்களுக்கு எதிராக வேறு வழியை தேர்ந்தெடுக்காதீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் மனைவியிடம் உங்களுக்கு உரிமை உண்டு. அவர்களிடம் உங்கள் உரிமை என்பது உங்கள் விரிப்பில் நீங்கள் விரும்பாதவர்களை உட்காராமல் இருக்கச் செய்வதும் உங்கள் வீடுகளில் நீங்கள் விரும்பாதவர்களை அனுமதிக்காமல் இருப்பதும் ஆகும். அறிந்து கொள்ளுங்கள், உங்களிடம் அவர்களுக்கு உரிய உரிமை என்பது அவர்களுக்கு உடுத்தவும் அவர்கள் உண்ணவும் தருவதில் அவர்களிடம் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதாகவும் என்று அவர்கள் கூறினார்கள். தூதர் அவர்களே, எங்களில் ஒருவரிடம் அவரது மனைவியின் உரிமைகள் என்ன என்று கேட்டேன். நீர் சாப்பிடும் போது அவளுக்கும் சாப்பிட கொடுக்க வேண்டும். நீர் புதிய ஆடை உடுத்தும் போது அவளுக்கும் நீர் உடுத்த கொடுக்க வேண்டும். முகத்தில் அடிக்காதீர், இழிவாக பேசாதீர். தவிர.